அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். சங்கீதம் 3:3 வசனம் சொல்லுகிறது, ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். ஆனாலும் கர்த்தாவே. நிறைய நேரம் பாருங்க, பிரச்சனை வருது, ஆனாலும் நான் கர்த்தரை நம்புறேன். போராட்டம் வருது, ஆனாலும் நான் கர்த்தரை நம்புறேன். நான் தோத்து போற மாதிரி இருக்கு, ஆனாலும் கர்த்தர் எனக்கு உதவி செய்கிறார். கடன்காரன் வந்து எங்களை அமுக்கிற மாதிரி இருக்கு, ஆனாலும் கர்த்தர் அற்புதம் செஞ்சார். இன்னைக்கு ஆண்டவர் சில காரியங்களை அப்படிதான் செய்ய போகிறாரு. நீங்க சொல்ல போறீங்க, ஆனாலும் கர்த்தர் என் துணையா இருந்திருக்கிறார், ஆனாலும் கர்த்தர் என் தலையை உயர்த்துகிறவரா இருந்தார். பிரதர் பெரிய பிரச்சனை, கோலியாத்து போன்ற பிரச்சனை, ஆனாலும் தேவன் எங்களுக்கு வெற்றியை கொடுத்தார். உங்கள் சாட்சியாக இது இருக்கும். ஆமென். அப்ப இங்க போட்டிருக்க, ஆனாலும் கர்த்தாவே நீ என் கேடகமும். அப்படின்னா என்ன? நீர் என் பாதுகாப்பு. அப்ப இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், கர்த்தர் உங்கள் பாதுகாப்பா இருக்கிறார். உங்களை சுற்றிலும் அவர் அக்கினி மதிலா இருக்கிறார். நீங்கள் பாதுகாப்பா இருக்கிறீர்கள். தேவன் உங்கள் கேடகம், அவர் உங்கள் பாதுகாப்பு. அப்படின்னா எதிரியால உங்களை ஒண்ணும் செய்ய முடியாது. எதிரி எய்கிற அந்த அக்கினி ஆஸ்திரம், அந்த அம்புகள் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. அப்ப பிசாசு உங்களுக்கு விரோதமா சில காரியங்களை செய்யறானே, வசனம் சொல்லுது கர்த்தர் உங்கள் கேடகம். அப்படின்னா என்ன? உங்களுக்கு முன்னாடி ஒரு ஷீல்டா கர்த்தர் இருக்கனால அவன் உங்களுக்கு விரோதமா செய்யறான்னா அது நேரா முதல் ஆண்டவர் தான் ஃபேஸ் பண்ணணும். ஆண்டவர் ஒரு பிரச்சனை ஃபேஸ் பண்ணுச்சுன்னா அந்த பிரச்சனை ஒண்ணும் இல்லாம போயிடுவோம். நான் சொல்றேன், கர்த்தர் உங்கள் கேடகமா இருக்கிறார். உங்களுக்கு விரோதமாய் பிசாசு செய்யும் எந்த காரியமும் வாய்க்காமல் போய்விடும். ஏனென்று சொன்னால் கர்த்தர் உங்கள் கேடகம். ஆமென். அடுத்து என் மகிமை, அவரே உங்க குளோரியாங்க. கர்த்தர் என் மகிமை அப்படின்னா என் வாழ்க்கை பிளெஸடா இருக்கும், என் வாழ்க்கை மகிமை நிறைந்ததாய், அவரை மகிமைப்படுத்துகிறதாய், ஒரு ஷைனிங்கா க்ளோயிங்கா என் வாழ்க்கை இருக்கும். அப்ப நான் சொல்றேன், கர்த்தர் உங்க மகிமையா இருக்கிறார் என்பதை நீங்க புரிந்து கொண்டால் உங்க வாழ்க்கையிலே தோல்வியே இல்லை. உங்க வாழ்க்கை கனி கொடுக்கிற வாழ்க்கையாய், அவரை வெளிப்படுத்துகிற பிரதிபலிக்கிற வாழ்க்கையாக இருக்கும். கர்த்தர் உங்கள் கேடகமும் உங்கள் மகிமையும் உங்கள் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறார். இன்று நான் சொல்லுகிறேன், எந்த இடத்துல நீங்க தலை குனிஞ்சீங்களோ அதே இடத்திலேயே உங்க தலையை கர்த்தர் உயர்த்துவார். எந்த இடத்துல சில மனிதர்கள் உங்கள் தலை குனியத்தக்கதாய் உங்களை காயப்படுத்தி உங்களை அமுக்கினார்களோ அதே இடத்திலேயே கர்த்தர் உங்களை உயர்த்துவார். உங்கள் தலையை உயர்த்தி உங்கள் தலை நிமிர்ந்து நீங்கள் நடக்கும்படி செய்வார். நீங்க நினைக்கலாம், இது எப்படி நடக்கும் பிரதர்?
ஆண்டவர் சொல்றாரு, என்னால் ஆகும், நீ என்ன நம்பு, நான் உன் கேடகம், உன் மகிமை, உன் தலையை உயர்த்துகிறவர், நானே செய்வேன் என்று சொல்கிறார். அவருடைய வைராக்கியம் இதை செய்யும். எனவே நீங்க அவரை நம்புங்க. நீங்க எதையும் செய்ய தேவையில்லை, நீங்க அவரை நம்புங்க, மீதி அவர் பார்த்துப்பாரு. இன்னும் நான் சொல்லுகிறேன், அவர் உங்கள் பாதுகாப்பா இருக்கிறார், அவர் உங்கள் மகிமையா இருக்கிறார், அவர் உங்கள் தலையை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். இன்று உங்கள் தலையை உயர்த்துவார். தேவன் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.